பாதங்களை பற்றி ஆசி பெறவே வந்தேன்.
இந்த உலகில் பிறக்கும் பெண்களுக்கு இயற்கை அதிசய சக்தியை வழங்கியுள்ளது. ஒருவருடைய தீய பார்வை, தீய தீண்டுதல், இவைகளை புரிந்து கொள்ளும் சக்தி உள்ளது. உறுதியாக சொல்வேன், நீ தீய எண்ணத்தோடு தான் தீண்டினாய்.
என்னுடைய நடவடிக்கையை விமர்சிக்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
அளந்து பேசு ஜெயந்தா.
இல்லையென்றால் வனத்தில் வசிக்கும் இவருக்கென்ன தகுதி உள்ளது குறை சொல்ல? இவளுக்கே இவ்வளவு துணிச்சல் என்றால் இந்திரனின் மகனான ஜெயந்தனுக்கு எவ்வளவு இருக்கும்? உன்னை தப்பான எண்ணத்தோடு தான் தொட வந்தேன். என்ன செய்து விடுவாய்?
குற்றம் எவ்வளவு பெரியதோ தண்டனையும் பெரிதாக இருக்கும். உனக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறேன் ஜெயந்தா. இப்பொழுதே இந்த நொடியே இவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேள்.
கேட்க முடியாது என்றால் அரச வாழ்வை இழந்து வனத்தில் வந்து வசிக்கிறீர்கள். இதில் பெருமை வேறு. தேவலோகத்து இந்திரனின் மகனையே எதிர்க்கும் துணிவு வந்து விட்டதா?
அங்கேயே நில், அங்கேயே நில், அங்கேயே நில்.
காய்ந்து போன அந்த புல்லை வைத்து என்னை தாக்கப் போகிறாயா? பிரம்மாஸ்திரம்! ராமா, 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 என்னை காப்பாற்றுங்கள். தெரியாமல் தவறு செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள். என்னை எதுவும் செய்து விடாதீர்கள், மன்னித்து விடுங்கள். தாயே, என்னை காப்பாற்றுங்கள். இனி மறந்தும் இப்படி ஒரு தவறை செய்ய மாட்டேன். பெண்கள் எல்லோரையும் என் தாயாகவே பார்ப்பேன். என் உயிரை காப்பாற்றுங்கள் தாயே.
எத்தனை யுகங்கள் கடந்தாலும், காலங்கள் எவ்வளவுதான் மாறினாலும், இந்த உலகத்தில் ஒரு பெண்மையின் கண்ணியத்தை அழிப்பது பாவத்திலும் பாவமாகும். அவர்களுக்கு தொல்லை கொடுத்தால் அந்த இறைவன் புல்லையும் பிரம்மாஸ்திரமாக்கி விடுவான். சில குற்றங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, தண்டனை கிடைத்தே தீரும். தவறான எண்ணத்தோடு பெண்ணை நெருங்கியதால் இன்று வரை தேவேந்திரன் அனுபவிப்பது தெரியும் அல்லவா? தீராத காயத்தோடு தான் இருக்கிறார். நீ மன்னிப்பு கோரினாய், அதனால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன். எந்த தீய பார்வையோடு சீதையை நீ நெருங்கினாயோ அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டும்.
என்னை மன்னித்து உயிரோடு விட்டதற்கு நன்றி. நான் தவறான எண்ணத்தோடு பார்க்கவே மாட்டேன். என்னை மன்னித்து
என்றார்கள் என்று சொல்லுங்கள்.
பரதா, கடமையை ஆற்றச் சென்றிருக்கும் ராமனுக்கு எதற்காக தடையை உண்டாக்குகிறீர்கள்?
நீங்கள் சொல்வது புரியவில்லை. என் அண்ணனுடைய வாழ்விற்கு நான் ஒரு நாளும் தடையாக இருக்க மாட்டேன். தயை கூர்ந்து என் அண்ணன் இருக்கும் இடத்தை கூறுங்கள். அங்கு சென்று அவரை சந்தித்து அயோத்தியின் அரியணையை அலங்கரிப்பேன்.
இப்பொழுது அவன் எங்கு இருப்பான் என்பதை உனக்கு நான் சொல்கிறேன்.
விறகுகளை எடுத்து வந்து விட்டேன். இது போதுமா, இல்லை இன்னும் எடுத்து வரவா? இந்த வனத்திற்குள் யாரோ வருகிறார்கள். வருபவர்கள் யார் என்று பார்த்து வருகிறேன். தாம் இங்கேயே இருங்கள்.
இது அயோத்தியின் சேனையாயிற்றே. அண்ணா, எச்சரிக்கை! ஆயுதத்தை கையில் எடுங்கள். தவம் செய்ய வேண்டாம் அண்ணா. போராடும் நேரம் வந்து விட்டது. இங்கு வரும் அவர்களை உயிரோடு நான் விடப்போவது இல்லை. என் மீது சத்தியம் அண்ணா.
வந்திருக்கிறார்கள்.
முதுகில் குத்தியவன் உங்கள் அன்பிற்குரிய பரதன். பரதன்.
என் பரதன் வந்திருக்கிறானா? பரதா, கோபித்துக் கொண்டு பரதனுடன் சண்டையிடப் போகிறாயா?
உங்கள் மனதை எப்படி இவ்வளவு புனிதமாக வைத்துக் கொள்ள முடிகிறது?
கோபப்படாதே.
ராமன் அண்ணா, ராமன் அண்ணா,
என் தம்பி அயோத்தியின் மன்னன் பரதன்.
தங்கள் வாயால் அப்படி சொல்லாதீர்கள். மகன், இன்று நான் குற்றவாளி. உங்களிடம் தண்டனை பெறவே வந்திருக்கிறேன். நான் செய்த தவறுக்கு எந்த தண்டனை வேண்டுமா?